அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 2-6-2025 திங்கட்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நியாயமாக கிடைக்க வேண்டியது கூட தாமதப்படும். சகித்து கொள்ள வேண்டியது உங்கள் கடமை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் தேடி வரும் நாள். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் இன்று சிபாரிசு செய்யப்படுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் விருப்பம் நிறைவேறும் நாள். திருப்தியை கொடுக்கும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது கிடைத்தாலும் அதில் திருப்தி இல்லை. மிஞ்சி நிற்பது அதிருப்தி என்று காட்டுகிறது. கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையும், நீங்கள் செய்யும் எந்த வேலையும் இன்று முழுமையாக முடிவது சந்தேகமே.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சாதனை இன்று உங்களால் நிகழ்த்தப்படும் பேச்சின் மூலமாக. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கண்டிப்பாக ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். தெளிவாக புரியும்படி பேச வேண்டும். இது மிக மிக முக்கியம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் உயர எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு செயலையும் முழு மனதோடு இன்று செய்ய முடியவில்லை. ஏதேதோ நினைவுகள் வந்து குறுக்கிடுகின்றன. அவைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது, கேள்விப்படுகின்றீர்கள். அந்த செய்தி உங்களுக்கு பிடித்தமான செய்தியாக இல்லை, கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் சந்தோஷப்படும்படியான ஒரு செய்தி வருகிறது. வந்த செய்தியை கேட்டு நீங்கள் இன்பம் அடைவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கும் நாள். நீங்கள் எதிர்பார்த்தது அநியாயமான எதிர்பார்ப்பு அல்ல, நியாயமான எதிர்பார்ப்பு தான். அது நிச்சயம் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம். இன்று உங்கள் உழைப்பில் குறை சொல்லவே முடியாது. ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வருமா என்பது கேள்விக்குறி.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை செய்யும் இடத்தில் ஏதோ ஒரு வகையில் மதிப்பு உங்களுக்கு கூடும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு அதிகம். எந்த அளவுக்கு பாரம் தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு மேல் பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள். இன்று உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் ஒரு விஷயத்தை இவர்தான் முடிக்க வேண்டும் என்று உங்களிடம் பொறுப்பை ஒப்படைப்பார்கள் நம்பிக்கையால். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள். கொஞ்ச நேரம் சற்றே அந்த இடம் விட்டு அகன்றீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய அதிர்ஷ்டம் உங்களை கடந்து போய்விட்டது. இது இன்றைய தினம் நடக்க இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. நீங்கள் இன்று கவனமுடன் இருக்க வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்களில் பல வெற்றியை கொடுக்கும். ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பக்குவமாய் நடந்து உங்களுக்கு நடக்க வேண்டியதை நீங்கள் நடத்தி கொள்ள வேண்டும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களால் உறவுகளுக்கும் உறவுகளால் உங்களுக்கும் நன்மைகள் பல நடக்கும் நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாய் செய்ய வேண்டியது ஒன்று உண்டு. என்னது? அனாவசியமாக அடுத்தவர் விஷயத்தில் தலையிட்டு புத்தி சொல்லக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை வருகிறது, அதை வெல்லவும் செய்கின்றீர்கள். சோதனையை சாதனையாக மாற்றும் நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.